ஶங்கரம் ஶங்கராசார்யம் கேஶவம் பாதராயணம் ஸூத்ர பாஷ்ய க்ருதௌ வந்தே பகவந்தௌ புனஃ புனஹ. பகவான் சங்கரரே சங்கராச்சாரியராக வந்தார். பகவான் கேசவனே பாதராயணராக வந்தார், அதாவது வியாசராக வந்தார். ஒருத்தர் சூத்திரம் எழுதினார். ரெண்டு விதமா அர்த்தம் எடுத்துக்கலாம். ஒருத்தர் பிரம்மசூத்திரம் என்ற புத்தகத்தை எழுதினார், அதுக்கு விளக்கம் பாஷ்யத்தை ஆதிசங்கரர் எழுதினார். அது ஒரு அர்த்தம். சூத்திர பாஷ்ய கிருதௌ வந்தே பக, அந்த ரெண்டு பேரையும் நான் வணங்குகிறேன். அல்லது ஒருத்தர் சுருக்கமாக எழுதி வச்சார், அதை இன்னொருத்தர் விரிவாக விளக்கினார் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். அப்படி செய்த வியாசரையும், கிருஷ்ண துவைபாயனர்னு சொல்லப்படுற வியாசரையும் ஆதிசங்கர பகவத் பாதரையும் ரெண்டு பேரையும் நான் வணங்குகிறேன்.